நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறது Thirukuralல நாடு அப்படிங்கிற அதிகாரம். ஏற்கனவே எட்டு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஒன்பதாவதா இந்த குரூப் ஒன்லையும் நாடுல இருந்து ஒரு கொஸ்டின் வந்துருச்சு. நாடு அப்படின்னு பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம். மெட்ராஸ் மாகாணம் இருந்தது, மெட்ராஸ் மாநிலம்னு வந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தமிழ்நாட்டுல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது, ஜூலை மாசம் பதினெட்டாம் தேதி. அந்த ஜூலை பதினெட்டு தான் தமிழ்நாடு தினம்னு வச்சிருக்கிறோம். இப்ப ரெண்டு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல பாராளுமன்றம், ஏன்னா ஆர்டிகல் த்ரீ படி தான் அதை பண்ண முடியும், Parliament only has the power. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜனவரி பதினாலு தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது. இந்த தமிழ்நாடுன்னு பெயர் மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக உண்ணாவிரதம் இருந்து உயிர் விட்டவர் தியாகி சங்கரலிங்கனார். சங்கரலிங்கனார் வந்து பார்த்தோம்னா எழுபத்தி ஆறு நாள் என்னமோ உயிர் உண்ணாவிரதம் இருந்திருக்கார். அதுக்கு முன்னாடியே ஆந்திராவை பிரிச்சு தர்றதுக்காக பொட்டி ஸ்ரீ ராமுலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஐம்பத்தி ஆறு நாள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் விட்டுருக்காரு. அப்ப ஐம்பத்தி ஆறு நாள் தாண்டினா செத்து போயிடுவாருன்னு தெரியும்ல. நம்மாளு எழுபதுக்கு மேல போய்கிட்டு இருக்காரு. அப்ப இருக்கிற முதலமைச்சர் காமராஜர் ஐயா போய் கேட்டிருக்காரு, கக்கன் ஐயா சொல்லியிருக்காரு, அண்ணாதுரை அவர் வந்து பேசியிருக்காரு, டிஎம்கேவோட கட்சி. யாரும் சொல்லி கேட்கல. ஆனா பேரும் மாத்தல, உண்ணாவிரதம் வந்து செத்தே போயிட்டாரு. இப்ப அண்ணாதுரை வந்து பார்த்தம்போது அவர் முதலமைச்சர் ஆவதற்கு முன்பாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல ஐம்பத்தி எட்டுல அவர்கிட்ட இருந்து வெறும் பதினஞ்சு எம்எல்ஏ அப்ப தீர்மானம் கொண்டு வர்றாரு, தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்ய வேண்டும். பதினஞ்சு எம்எல்ஏ வச்சு என்ன பண்ண முடியும், வரல. அதுக்கப்புறம் அறுபத்தி மூணுல ராஜ்யசபா போறாரு. இப்ப ராஜ்யசபா இருக்காரு, அவரு கேட்கிறார் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்ய வேண்டும். பேரில் என்ன இருக்குது, பேரை மாத்தி நீங்க என்ன பண்ணிருவீங்க, தமிழ்நாடுன்னு பேரை மாத்திட்டா பெருசா வந்து வளர்ந்துருவீங்களா, என்ன இருக்க போகுது அப்படின்னு கேட்ட உடனே அப்புறம் எதுக்கு நீங்க கவுன்சில் ஆஃப் பீப்புளுக்கு லோக்சபான்னு பேர் வச்சீங்க, கவுன்சில் ஆஃப் ஸ்டேட்டுக்கு ராஜ்யசபான்னு ஏன் பேர் வச்சீங்க, பேர்ல என்ன இருக்குன்னு விட்டுருக்க வேண்டியதானே அப்படின்னு திருப்பி கேட்கிறாரு. இன்னொன்னு கேள்வி கேட்கறாங்க, தமிழ்நாடுன்னு பேர் வச்சிருக்கீங்களே, தமிழ்நாடு என்ன நாடா, அது ஒரு மாநிலம் தானே, நாடுன்னு சொன்னா அது ஒரு கண்ட்ரி இல்ல அப்படின்னு கேட்டோன்னே தமிழ்நாடு ஒரு நாட்டுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே தமிழ்நாட்டுக்கு இருக்கு. அப்ப இந்தியா இந்தியா ஒரு துணைக்கண்டம் அப்படிங்கிறாரு. ஜாகிரபியில இருக்கு, India is subcontinent, India ஒரு துணைக்கண்டம், தமிழ்நாட்டுக்கு ஒரு நாட்டுக்கான தகுதி இருக்கு அப்படின்னு அண்ணாதுரை சொல்றாரு. இந்த பேக்ரவுண்ட்ல நாடு அப்படின்னு வள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்ப்போம். முதல் குறள், தல்லா விலையிலும் தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது நாடு. ஒரு நாட்டுக்கு மூணு வேணும் அப்படிங்கிறார் வள்ளுவர் முதல் குறள்லயே. தல்லா விளை விளையுளும் அப்படின்னம்னா ஒரு நாட்டுக்கு நல்ல விளைச்சல் இருக்கணும். இந்தியாவுல வந்து பார்த்தோம்னா பெரிய பெரிய எம்பையர், இந்தியாவுல வந்து எது பெரிய எம்பையர் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதன் முதல்ல அரியங்க வம்சத்திலிருந்து எல்லா வம்சமுமே இந்தியாவை கட்டி ஆண்டவர்கள். மகத பேரரசு, அதுல ஹரியங்க டைனசிட்டி, சிசுநாக டைனசிட்டி, நந்த வம்சம், மௌரிய பேரரசு, குப்தர்கள், எல்லா வம்சமுமே கங்கை சமவெளியை கட்டி ஆண்டவர்கள். கங்கையில யார் இருக்காங்களோ அவங்கதான் இந்தியா முழுசி கண்ட்ரோல் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காவிரி.
இங்க நமக்கு வந்து மூவேந்தர்கள் இருப்பாங்க. அப்போ ஒரு நாட்டுக்கு விளைச்சல் ரொம்ப முக்கியம். அதனாலதான் அங்க பாப்புலேஷன் ரொம்ப அதிகம். உத்தரப்பிரதேசல, பீகார்ல ஏன் பாப்புலேஷன் அதிகமா இருக்கு? விளைச்சல் ரொம்ப அதிகம். அப்ப தள்ளா விளையில் தக்காரும், நல்ல விளைச்சல் இருக்கணும், நல்ல மனுஷங்க அங்க இருக்கணும். தக்கார் என்றால் தகுதியான மனிதர்கள். இன்னைக்கு நம்ம சொல்றோம்ல ஹியூமன் ரிசோர்சஸ், மனித வளம் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்ல, தாழ்விலா செல்வரும், ஒரு அம்பானி மாதிரியோ அதானி மாதிரியோ வெல்தி பர்சன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. தக்க அறிஞர்களும் கேடில்லாத செல்வம் உடையவரும் எல்லாருமே இருக்கணும். இதுல மூவா சொல்றதுல கேடில்லாத செல்வம் உடையவர் அப்படிங்கிறார். கருணாநிதியரோட உரையை பாருங்க, செல்வத்தை தீய வழியில் செலவிடாதவர்கள், அதாவது தாழ்விலா செல்வர்னா எப்படிப்பட்டவர்கள், இவர் கொடுக்குற விளக்கம் வித்தியாசமா இருக்கும். சரியா? ஆக மொத்தம் நமக்கு என்னன்னா மூணு பேர் இருக்கணும் ஒரு நாட்டுக்கு. இதுல கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, தள்ளா விலையிலும் தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது என்ன டேஷ் நாடு. ரெண்டு குறளை கிளப் பண்ண கொஸ்டின் இது. பல்குழுவும் பால் செய்யும் உட்பகையும் வேந்தலைக்கும் கொள்குருமும் இல்லது, அதுவும் நாடுதான். இப்ப நாடுன்னு முடிகிற ரெண்டு குறள் எடுத்து வச்சிருக்காங்க. பல்குழுனா ஒரு நாட்டுல பல குரூப்பு பல இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடாது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு, அது நாட்டுக்கு நல்லது இல்ல. பால் செய்யும் உட்பகை, வெளியில இருந்து கூட நமக்கு சண்டைக்காரன் வந்துடலாம், அதை நம்ம அடிச்சிடலாம். உள்ளேயே இருக்கிறவன் ரொம்ப ஆபத்தானவன். அப்போ பால் செய்யும் உட்பகை வள்ளுவர் வந்து ரொம்ப டேஞ்சரஸ் அப்படிங்கிறார். வேந்தலைக்கும் கொள்குறும்பும், சிற்றரசர்கள் வேந்தனுக்கு ஸ்கெட்ச் போட்டுக்கிட்டு இருக்காங்க, நிறைய சிற்றரசர்கள் இருக்காங்கன்னா அது பிரச்சனை. நம்ம பொன்னியின் செல்வன்ல அதை நிறைய இடத்துல காட்டுவாங்க. சரியா? அப்ப இது நாடு நாடு ஈஸியான ஒரு கொஸ்டின் தான், ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்தது, பெரும் பொருளால் பெட்டக்கதாகி அருங்கேட்டால் ஆற்ற விளைவது நாடு. நாலு விஷயம் சொல்றாரு. பொருள் வளம் நிறைந்ததாகவும், பெரும் பொருள் இருக்கணும் நாட்டுக்கு. என்னன்னா பெரும் பொருள், நிறைய வெல்த் இருக்கணும் நம்மள்ட்ட. அடுத்தது பிறர் போற்றத்தக்கதாகவும், மற்றவர்கள் போற்ற வேண்டும், கொள்ளையடிச்சுட்டு போலான்னு வரக்கூடாது, நம்மளை வந்து போற்றணும், அந்த மாதிரி நம்ம இருக்கணும். அடுத்தது கேடற்றதாகவும், அருங்கேட்டால் அற்ற, அருங்கேடு கேடு நமக்கு இருக்கக்கூடாது. கடைசியா விளைச்சல் இருக்கணும். விளைச்சல் தான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நாட்டுக்கு எந்த அளவுக்கு நமக்கு அக்ரிகல்ச்சர்ல ப்ராஸ்பரிட்டி இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு சாப்பிட்றதுக்கு இருக்கும், நல்லா இருக்கும். அப்ப இது வேணும் அப்படின்னு இந்த குறளை வந்து சொல்றாரு, நாட்டுக்கு இது தேவை. அடுத்தது பொறையொருங்கு மேல் ஒருங்கால் தாங்கி இறைவருக்கு இறையொருங்கு நேர்வது நாடு. ஒரு நாட்டுக்கு பிரச்சனை வராம இருக்காது, ஏதாவது பிரச்சனை வந்துகிட்டு தான் இருக்கும். இந்த ஒரு பிரச்சனை தான் இப்ப இந்தியாவுக்கு நம்ம சொல்லுவோம், நமக்கு என்ன பிரச்சனை, வெள்ளைக்காரன் வந்து நம்மளை பயங்கரமா கொள்ளையடிச்சுட்டு போயிட்டான். ட்ரைன் ஆஃப் வெல்த் தியரின்னு தாதாபாய் நவ்ரோஜி சொல்லியிருக்காரு. செல்வ சுரண்டல் கோட்பாடு. இந்தியாவிலிருந்து எவ்வளவு செல்வங்கள் கொள்ளையடிக்க முடியுமோ அவ்வளவு கொள்ளையடிக்கப்பட்டது. அதுக்கப்புறமும் உருண்டு பிறண்டு போய்கிட்டு இருக்கோம்ல. புதிய சுமைகள் ஒன்று ரெண்டு வரும்பொழுதும் திடீர்னு கொரோனா வரும், லாக்டவுன் போட்டு வச்சிருந்தோம், பணமே இல்லை நம்ம. அதுக்கப்புறமும் திரும்ப இண்டஸ்ட்ரி எல்லாம் ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா? அதே மாதிரி நம்ம வந்து போகணும். அவற்றை தாங்கி கொண்டு அரசுக்குரிய வரி வகைகளை செலுத்துவதற்காகவும் வளம் படைத்ததே நாடாகவும். பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிச்சு போகணும், அதுதான் நாடு அப்படின்னு வள்ளுவர்.
அடுத்தது சரியான மாஸ்டர் பீஸ், இதுதான் இந்த குரூப் ஒன்லையும் கேட்டது. ஒரு நாட்டுக்கு என்ன இருக்கணும்னு சொன்னார்ல, அது இல்லாட்டி கூட பரவாயில்ல, எது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லணும். உரு பசியும் ஓவா பிணியும் செரு பகையும் சேராது இயல்வது நாடு. உரு பசினா நாட்டுல யாருமே பசியோடு இருக்கக்கூடாது. ஹங்கர் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஹங்கர் டெத் இருக்கக்கூடாது. இதுக்காக இந்தியாவில வந்து பசுமை புரட்சி நம்ம பண்ணணும். பசுமை புரட்சி மூலமாக விளைச்சல் அதிகப்படுத்தணும். நம்மள்ட்ட சாப்பிடுறதுக்கு ஒண்ணு இல்ல. இன்னைக்கு நம்ம வந்து நிறைய ரிசர்வ் வச்சிருக்கிறோம், பஃபர் ஸ்டாக் வச்சிருக்கிறோம், அரிசி இலவசமா கொடுக்கலாம், கோதுமை கொடுக்கலாம், நிறைய கொடுக்குறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல பட்டினி சாவு நிறைய இருந்தது, அதை அட்ரஸ் பண்றதுக்காக. அப்ப உரு பசி இருக்கக்கூடாது. அடுத்து ஓவா பிணி, காலாகாலமா காலரா, பிளேக்கு, மலேரியா, எத்தனை நோய்கள். இப்பவும் நம்ம கொரோனா வந்துச்சுல, நாட்டையே உருட்டி போட்டுறோம். ஓவா பிணி இருக்கக்கூடாது. அடுத்து பகை, சண்டை போட்டுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு சாப்பிடுறதுக்கே இங்க காசு இல்லாம இருக்கும். ஆனா பீரங்கி வாங்கணும், ஏவுகணை வாங்கணும், துப்பாக்கி வாங்கணும், எல்லாத்துலயும் வாங்கிட்டே இருந்தோம்னா நமக்கு காசு எங்க இருக்கும்? அப்போ பகை இல்லாம இருக்கணும். செரு பகையும் சேராது இயல்வது நாடு, இது இருக்கக்கூடாது. அப்பதான் நாடு நல்லா இருக்கும். இப்ப இந்த மாதிரியான ஒரு குறளை மூணு கேள்வி கேட்கறது தரமானதான. ஏற்கனவே ரெண்டு கேட்டிருந்தாங்க, மூணாதான் இந்த குரூப் ஒன்ல கேட்டாங்க. சேராது இயல்வது நாடு என முடியும் குறளில் நாட்டில் வாழும் உயிர்களை வருத்தும் மூன்று தீமைகளாக வள்ளுவர் மூணு என்ன சொல்றாரு? ஒண்ணு பசி, அடுத்தது பிணி, அடுத்தது பகை. உருபசி, ஓவா பிணி, செருபகை சேராது இயல்வது நாடு அப்படிங்கிறார் வள்ளுவர். அடுத்தது ஒரு நாடு என்பது எதனை பெறாமல் இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார். மூணு விஷயம் பெறாமல் இருக்கணும். அதுல வந்து பார்த்தோம்னா உருப்பசி மட்டும் கொடுத்திருக்காங்க. எக்ஸசிவ் ஸ்டார்வேஷன் இருக்கக்கூடாது. இந்த கேள்வி தெரியலைன்னா கூட செல்வம் இருக்கக்கூடாது, ஆரோக்கியம் இருக்கக்கூடாது, கல்வி இருக்கக்கூடாது வள்ளுவர் சொல்லுவாரா? கல்விக்காக தனியா அதிகாரம் போட்டவராச்சே அவரு. செல்வத்தை எல்லாத்தையுமே செல்வம் அப்படின்றாரு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை அப்படின்னு சொன்னவராச்சே. அப்ப இதெல்லாம் வராதுன்னு ஈஸியா அடிச்சு போடலாம் நம்ம. அடுத்தது ஏற்கனவே இதை வந்து ஜாயின் பண்ணி ஒரு கொஸ்டினை கேட்டாங்க. பல்குழுவும் பால் செய்யும் உட்பகையும் வேந்தலைக்கும் கொள்குறும்பும் இல்லாதது நாடு. அப்போ நமக்கு என்னன்னா பல வகை மாறுபடும் கூட்டங்கள், உடனிருந்தே அழிவு செய்யும் உட்பகை, அரசனை வருத்துகின்ற கொலை தொழில் பொருந்திய குறுநில மன்னர்கள் இருக்கக்கூடாது, பிரச்சனைப்பா அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது சரியான குறள், கேடரியா. ஒரு நாடு எப்படி இருக்கணும் தெரியுமா? கேடே வரக்கூடாது. கேடரியா, கேடரியா கெட்ட இடத்தும் வளங்குன்றா, கெட்ட இடத்தும் வளங்குன்றா நாடென்ப நாட்டின் தலை. நாடுகளுக்கெல்லாம் தலையாக இருக்கக்கூடிய நாடு ஜப்பான் நாட்டை இதுக்கு உதாரணமா சொல்லலாம். ஹிரோஷிமா நாகசாகி ரெண்டு அணுகுண்டை போட்டதுக்கு அப்புறமும் இப்ப வரைக்கும் ஜப்பான்ல சுனாமி வரும், பூகம்பம் வரும், வந்துட்டே தான் இருக்கும். ஜப்பானுக்கு டொனேஷன் வேணும்னு யாராவது கேட்டு பார்த்திருக்கோமா? ஆனா Japan international cooperative agency, JICA, உலக நாடுகள் நிறைய பேர் கடன் கொடுக்குறான். ஜப்பான் அவ்வளவு ஃபண்ட் இருக்கு. அப்ப கேடு வரக்கூடாது, வந்தாலும் வளம் குன்றக்கூடாது. வள்ளுவர் இதே மாதிரியே நமக்கு ஒரு மோட்டிவேஷன் குறள் வச்சிருப்பார். ஏற்கனவே முன்னாடி சொன்ன அதிகாரத்துல நான் யானையை பத்தி சொல்லியிருப்பேன். யானையை வச்சே வள்ளுவர் சொல்லியிருக்காருன்னு. பரியது கூறுங்கோட்டதாயினும் யானை வெறும் புலிதாக்குறின்.
உடம்புல ரொம்ப பெருசு, பரியது, கூர்ங்கோட்டது, கூர்மையான கொம்புகளை உடையது, இருந்தாலும் யானை பயப்படும். எப்ப? தன்னை விட உடலில் சிறிய தைரியமுடைய ஊக்கமுடைய புலி தாக்கும் பொழுது. அப்ப யானை பயப்படும் சொன்ன வள்ளுவர் அதே யானையை இன்னொரு இடத்துல பாசிட்டிவா சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, சிதைவிடுத்து ஒல்கார். சிதைவிடம்னா என்ன? நம்ம அடிபட்டு அவ்வளவுதான், நான் தோத்து போயிட்டேன், எனக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நினைக்கும் போது அந்த இடத்துல ஒல்கார், உட்காந்துட மாட்டாங்க. எப்படி இருக்கணும்? அப்படி இருக்கக்கூடாதுன்னா யார மாதிரி இருக்கணும்? யார மாதிரி இருக்கணும்னா யானை மாதிரி இருக்கணும். யானை போர்க்களத்தில் அம்புகளால் தைக்கப்பட்டாலும் மேற்கொண்டு மேல ஏறி போய் நாலு பேரை காலி பண்ணோம். புதையம்பீர் பட்டுப்பாடு ஒன்றும் களிறு, சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் புதையம்பீர் பட்டுப்பாடு ஒன்றும் களிறு. அப்ப நீங்கள் எங்கு சிதைந்து உட்காருகிறீர்களோ அங்கிருந்து அடுத்த ஸ்டெப் வைக்கணும், அப்படியே உட்காந்துடக்கூடாது. அதே மாதிரி தானே நாடுக்கும் கேடறியா, கேடே வரக்கூடாது. ஒருவேளை கெட்டு போயிட்டா கெட்ட இடத்தும் வளங்குன்றா நாடென்ப நாட்டின் தலை அப்படிங்கிறாரு. அடுத்தது ஒரு நாட்டுக்கு என்ன வேணும்? இரு புனலும் வாய்ந்த மலையும் வரு புனலும் வல்லரனும் நாட்டிற்கு உறுப்பு அப்படிங்கிறார். இரு புனல் அப்படின்னம்னா மூவா என்ன சொல்றாரு? ஊற்று நீர், மழை நீர். அப்படி ரெண்டு புனல்னா தண்ணி, புனல்னா தண்ணி, அதுல ஊற்றுனா தண்ணி உள்ள இருந்து வருது. ஒண்ணு போர் போட்டு எடுக்கணும், இல்ல மேல மழையா பெய்யணும். இப்ப மூவா அவர் சொல்றாரு ஊற்று நீரும் மழை நீரும் அப்படிங்கிறார். கலைஞருடைய உரையில பார்த்தோம்னா ஆறு கடல் ரெண்டு ரெண்டு சொல்றார். அப்புறம் வளர்ந்தோங்கி நீண்ட மலை தொடர் வருபுணலாம் மலை அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பிரிக்கிறார் அவர். இதுல என்னன்னா, ஒரு நாட்டுக்கு மலை மழை இருந்துச்சுன்னா தான் ஒரு இயற்கை அரணாக இருக்கும். வள்ளுவர் வந்து இடநெறிதல் அடுத்ததுல பார்ப்போம் நம்ம. ஒருத்தனோட இடத்துல அவன் ஊர்லயே போய் அடிக்க முடியாது அப்படிங்கிறார் வள்ளுவர் இடநெறிதல்ல. சிறை நலனும் சீரும் இளரெனினும், சிறை நலன் என்றால் அவனுக்கு சரியான ஒரு அரண் இல்ல, காப்பு இல்ல, மலையே இல்ல, ஓபன் ஃபீல்ட் தான் இருக்கிறான். சீர் இல்லை அப்படின்னா அவன் ஆர்மியே இல்லை. இருந்தாலும் அவன் ஊர்ல அவன் அடிக்கிறது கஷ்டம். ஒரு வடிவேல் சார் காமெடி வரும், என் ஊர்ல வந்து என்னை நீ தொட்டுப்பாரு, அங்க நான் ரொம்ப உக்கிரமா இருப்பேன் அப்படிங்கிற, சொந்த ஊர்ல அவன் அடிக்க முடியாது அப்படிங்க சொல்லியிருக்காரு. இப்போ ஒரு நாட்டுக்கு என்னன்னா அரண் தேவை அப்படிங்கிறத வலியுறுத்துறாரு. இதை கேள்வியா கேட்கும் பொழுது இரு புனல் அப்படின்னம்னா குரலை கொடுத்துட்டு எதை இறை இரு புனல் அப்படிங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. மழை நீர் மற்றும் கிணற்று நீர். கிணற்று நீர்னா உள்ளுக்குள்ள இருந்து வெளியே வர்றது ஊற்று நீர், மழை நீர்னா மேல இருந்து வர்றது, அதான் இரு புனல் அப்படின்னு T N P S C கீழே கொடுத்துருக்காங்க. அடுத்தது அடுத்தது வந்து பார்த்தோம்னா கவர்னருடைய உரையில அவர் சொன்னார். இந்த தடவை ஒரு உரையாற்றல, போன தடவை உரையாற்றுறது கொஞ்சோண்டு உரையாற்றினார். அதுல வந்து இதை சொன்னாரு. அது எக்ஸாம்லயும் கேட்டாங்க. என்னன்னா நாட்டுக்கு வந்து அணி, அணினா என்ன? இப்ப நம்ம அணிகலன்னா செயின் போடுவோம், மோதிரம் போடுவோம், பிரேஸ்லெட் போடுவோம், அந்த மாதிரி அணிகலன். ஒரு நாட்டுக்கு என்ன அணிகலன் அப்படின்னு வள்ளுவர்கிட்ட கேட்டா நாட்டுக்கு வந்து அணிகலன் ஒண்ணு இல்லப்பா, அஞ்சு இருக்கு அப்படிங்கிறார். அஞ்சு அணிகலன் நாட்டுக்கு இருக்கு. என்னென்ன? வள்ளுவர் இந்த மாதிரி ஒன் டூ த்ரீ ஃபோர் போட்டாலே அது முக்கியமானதுன்னு அர்த்தம். அதுல பிணியின்மை, நோய் இருக்கக்கூடாது. செல்வம், செல்வம் இருக்கணும்.
விளைவின்பம், விளைச்சல் இருக்கணும், இன்பமாகவும் இருக்க வேண்டும். ஏமம் என்றால் பாதுகாப்பு. அப்ப பிணியின்மை, செல்வம், விளைவின்பம், ஏமம் அணி என்ப நாட்டி வைந்து. ஒரு நாட்டிற்கு அணிகலன்கள் ஐந்து. நாட்டுல இருக்க உங்களுக்கு நோய் இருக்கக்கூடாது, செல்வம் நிறைய இருக்கணும், விளைச்சல் நிறைய இருக்கணும், இதெல்லாம் வச்சு அவன் இன்பமா இருக்கணும். இன்னொன்னு, இவன் இன்பமா இருக்கிறத பார்த்து அடுத்தவன் பொறாமப்பட்டு நம்மளை சண்டை போட்டு தூக்கிட்டு போக கூடாது. ஏமம், பகை, சிறந்த அரண் இருக்கணும் நமக்கு, உரிய பாதுகாப்பு. ஏன்னா இன்பமா இருக்கோம்னா பிடிக்காதுல்ல நமக்கு, பொறாமப்பட்டு வந்துருவாங்கல்ல, அப்ப நம்ம பாதுகாப்போடு இருக்கணும்ல, உரிய பாதுகாப்பு. இந்த அஞ்சும் தான் அணிகலன் அப்படிங்கிறார். ஒரு நல்ல நாட்டிற்கு அழகு எதுவென திருவள்ளுவர் கூறுகிறார். செல்வமும் விளைச்சலும் ரெண்டை மட்டும் கட் பண்ணி வச்சிருக்கேன். விளைவின்பம், விளைச்சல் இருக்கணும், செல்வம் விளைவின்பம் இருக்கணும், அரண் ஏமம் அரண் இருக்கணும். அடுத்தது ஆர்டர் பண்ண சொல்றாங்க இந்த இதுல. நாட்டிற்கு அணிகலன்களாக வள்ளுவர் எந்த வரிசையில சொல்றாரு அப்படின்னா நமக்கு வந்து பிணியின்மை, செல்வம், விளைவின்பம், ஏமம் அப்படிங்கிறது வரும். ஸோ இப்ப four one five two three இதான் வந்து ஆன்சர். அடுத்தது நாடென்ப நாடா வளர்த்தன. நாடல்ல நாட வளர்ந்துரும் நாடு. ஒரு நாட்டுல தேவையான வளங்கள் தானாகவே இருக்கணும், நம்ம நாடி போகக்கூடாது. இந்தியாவுக்கு அப்படிப்பட்ட இருக்கு. வரலாற்றுல இந்தியா எந்த நாட்டு மேலையுமே படையெடுத்து போனதா சரித்திரம் இல்லை. ஆனா இந்தியா மேல பல பேர் படையெடுத்து வந்திருக்கு காலாகாலமா. ஏன்னா நாட்டுல அந்த அளவுக்கு நம்மள்ட்ட வளம் இருந்திருக்கு. அலெக்சாண்டர் படையெடுக்கும் போது கூட இந்தியாவை பாலும் தேனும் பெருகி ஓடும் நாடு அப்படிங்கிறாங்க. இந்தியா மேல அப்படி ஒரு கிரேஸ், எப்படியாவது இந்தியாவுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நம்ம ஃபாரின் போகணும்னு துடிக்கிறோம்ல, ஒரு காலத்துல இந்தியா வரணுங்கிறது எல்லாத்துக்கான கனவா இருந்திருக்கு. பல பேர் இந்தியாவில வந்து படிக்கிறதுக்காக வந்திருக்காங்க, சம்பாதிக்கிறதுக்காக வந்திருக்காங்க, பல காரணங்களுக்காக வந்திருக்காங்க. இப்ப நாடு என்ப நாடா வளர்த்தன, நாடி வளர்ந்துடக்கூடாது. நாடு அல்ல நாட வளர்ந்துரும் நாடு. நம்ம நாடித்தான் வளத்தை பெற வேண்டும் என்றால் அது நாடே இல்லை அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. ஆனா இதுக்கு விதி விலக்குகள் இருக்கு. உதாரணத்துக்கு சிங்கப்பூர். சிங்கப்பூர்ல ரிசோர்ஸே கிடையாது. ஆனா எல்லாத்தையுமே அவங்க என்ன பண்றாங்க, எக்ஸ்போர்ட் பண்றாங்க, இம்போர்ட் பண்றாங்க ரா மெட்டீரியலா. அதை வந்து தன்னுடைய திறமையை பயன்படுத்தி அப்ப அங்க இருக்கக்கூடிய வளம் மனித வளம் அப்படி முன்னேறாங்க. இயற்கையாகவே நமக்கு வந்து ஒரு இரும்போ இல்ல வந்து மாங்கனீஸோ நிக்கலோ எதுவுமே கிடைக்கலைன்னா கூட வேற ஒரு நாட்டுல இருந்து அதை அப்படியே வாங்கி அதை பினிஷ்டு குட்டா மாத்தி நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணலாம். மனித வளம் அந்த இடத்துல தேவை. Technology is very important. நாடென்ப நாடா வளர்த்தன என்ற குறளில் கூறப்படும் செய்தி என்ன? நல்ல நாட்டிற்கான இலக்கணம். ஒரு நல்ல நாடு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதான். அடுத்தது பத்தாவது. பத்தாவது குறள்ல வள்ளுவர் மாஸ்டர் பீஸா வைக்கிறார். எப்பா ஒன்பது குறள் நான் சொன்னனே, ஒரு நாட்டுக்கு இவ்வளவுலாம் வேணும்னு சொல்லிட்டு இது எல்லாமே இருந்தாலும் ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறார். ஒண்ணு குறையுது அப்படிங்கிறார். அந்த ஒண்ணு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆங்கமை எய்திய கண்ணும் பயமின்றே வேந்தமை வில்லாத நாடு. எல்லாம் இருந்தும் ஒரு நாட்டுக்கு சிறந்த தலைவன் இல்லை என்றால், ஒரு நாட்டுக்கு சிறந்த அரசன் இல்லை என்றால் ஒண்ணுமே இல்லப்பா அப்படின்னு சிம்பிளா முடிச்சு போறாரு பத்தாவது குறள். இது வரைக்கும் இதை கேட்கல, கேட்கவும் மாட்டாங்க. Thank you.